பிரீனா, கரண்ட் இருந்துச்சா? கரண்ட்டு இந்த மாதிரி தெரியல. அப்போ ஒரு போய் செட்டை ஓட்டிட்டு வந்துட்டு கிணத்த மூட்டுற. நான் அப்பா இடிக்கும்னு நினச்சேன். ஆ ஏ தண்ணி வச்சுட்டு மாட்டுக்கு வச்சிடாத. ஒரு போய் ஓட்டிட்டு வந்தீங்கன்னா ஓடிக்கிருக்கேன் பார்த்தேன்.
ஓட்டை மட்டும் கூட போட்டா கூட அந்த அதுல அந்த படத்தை பிடிச்சி நம்ம அரசு நாள்
அதுதான் அந்த தோட்டத்துக்கு இருக்குன்ற இல்லாட்டி ஒரு இது
தோட்டத்து போயிட்டா
இப்போ விடிய காலன்ற மோசம் அதை கொஞ்சம் யாருன்னு சொல்ல முடியாது. முன்ன பின்னத்தான் வருவாங்க. இதெல்லாம் இந்த சாயந்தரம் பண்ணிட்டு.
அப்படியே தப்பா போடுங்க சாமி சாமி. ஆ
அது அப்போ மொதல் கெட்டுனதே அப்படி தான் இருக்கா? ஓட்ட போடல.
இல்ல, அது ஒரு தவணையில வச்சிருக்கு.
ஆ
நைட்டு கொஞ்சம் தாமதமாயிருச்சு.
எடுத்துட்டு வந்துருமா?
அந்த சாவி வச்சுட்டு போயிருந்தா எடுத்து அண்ணனே கூட ரெடி பண்ணிருப்பாரு.
போய் எடுத்துட்டு வந்துருமா?
சாவி வந்துருச்சா?
இந்த காயில போட்டு விட்டா தைச்சு உடச்சு அதுவும் பார்த்தேன்.
ஏய் என்ன உடைக்கணும்னே, எந்த காரியத்துக்கு மொதல் ஒரு கும்பாபிஷேகத்துல போய் உடைக்க எடுப்பாங்க.
சரி, அதான்
விடுங்க விடுங்க. ஆ ஆ.
இல்ல இல்ல,
பூட்டை உடைக்கக்கூடாது, திறக்கிறது நம்ம காரணமாக இருக்கணும். உடைக்கிறதுக்காக காரணமாக இருப்பாங்க.
நம்மளே சரி இல்லாம
ஓட்டங்க போட்டோ
எது இந்த சின்ன தானே?
இல்லை சும்மா சிம்பிளாண்டா இங்கே ஒரு உளி வாங்கிட்டு வந்து அடிக்க வேண்டியானே.
இல்ல பாய், இங்க ஒரு மிஷின் நடந்துச்சுண்ணே உள்ள.
ஆ இல்லை உளி வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு சுற்றி வாங்கிட்டு வந்து அடிச்சுட்டு போக வேண்டியானே.
பார்த்தேன், நைட்டு பார்த்தேனே, துப்பாக்கி மாதிரி இருந்துச்சுல, அதானே ப்ளூ கலர்ல உள்ள உள்ள நடந்துச்சுண்ணே.
ஓடி வந்தாங்களா?
இது இந்த அதுல நான் மம்முட்டி ஆகும்போது பார்த்தேனே.
இருந்துச்சு, இல்லாட்டா எவ்வளோ இருக்கும்? லைட்டா ஓட்டை போட்டு விட்டு அப்புறம் வச்சு போட.
ஆமா, அந்த அவர் வாட்ச்மேனோட திறந்து எடுத்து சொல்லுங்க, போன் எடுத்து.
வாட்ச்மேன் மேல இருக்காரு.
மூணாவது ரூம்ல இருக்கு. ஆமா சார்.
ஓம் மகா கணபதியே போற்றி.
ஜுவாலாபிராய சர்வதிக்ஷோபனஹராய சுமத் பரபிரம்மனே பரஞ்சோதியே.
மகா சுவாஹா.
அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த குங்குமம் காமிக்கல, அந்த நிறைவாயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி வாத்தி வந்து தரேன் இருக்கேன்.
சாமி அந்த செட்டில் இருக்கு. அதான் நானே எடுத்து தரேன்.
அடுத்து என்ன விஷயம்? விபூதி. விபூதி தைரியம் போட்டா மிஷின் எடுத்து அது கால் முட்டி வந்து.
கொஞ்சம் புரியுது.
இன்ஸ்டால கலக்குறியானே?
வா சாமி,
இன்ஸ்டால
பார்க்குறியா?
கலக்குறியல?
இந்த அப்படி முக்கியமானதெல்லாம் போட்டுட வேண்டியதேன்.
இன்ஸ்டால அப்படியே ஆட்டம்லாம் போடுறியானே? டான்ஸ் எல்லாம் ஆடுற அப்படி அப்படி. யார் எடிட்டிங் பண்றது அதெல்லாம்?
அப்படியே பண்ணிக்கிறது, நம்ம தான் பண்ணிக்கிறது.
சத்தியம். பேங்க்ல நான் காமிச்சேன் 4 பேர் ஊருக்காரன்டானு.
ஆ ஆ ஆ
உருமாவெல்லாம் கட்டுற ஆடுற.
விவசாயம் அப்படி கிட்ட தான் நல்லா இருக்கேன்.
சத்தியம். ஆந்திராவெல்லாம் பாக்குறாங்க. இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
தெரியலையே. ஆ
கிடையாதுங்க.
அது லைக் கொடுத்தா யாருன்னு காட்டேன்.
ஆ.
அது மற்றபடியாக பார்க்குறது யாருன்னு காட்டாது. லைக்கு கமெண்ட் பண்ணிட்டு அது என்னாருன்னு ஐடி காமிச்சேன். எப்படியோ முக்கியமான நிகழ்வுலாம் போட்டோம்னா என்னைக்கெல்லாம் பார்த்துக்க.